அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் பிப்ரவரி மாதம் பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். ஒன்று, கீழடியில் நடந்து கொண்டிருப்பது அகழ்வாராய்ச்சி. அ ஹ இல் வா ரா இ இச்சி அகழ்வாராய்ச்சி. மூன்று, மேலிருந்து கீழ். மேஷம் முதல் மீனம் வரை பனிரெண்டு டேஷ் பனிரெண்டு ராசிகள். ராயிற்கு சி தான் போடணும். ஆறு, இடமிருந்து வலம். இந்திரனின் மனைவி பெயர் சசி. ச ச மட்டும்தான் போடணும், சசி. ரெண்டு, மேலிருந்து கீழ். சந்திரலேகா, வஞ்சிக்கோட்டை வாலிபன் போன்ற பிரம்மாண்ட திரைப்படங்களை தயாரித்து இயக்கியவர் வாசன். வா இருக்கு, ச இருக்கு, இன்னு தான் போடணும், வாசன். ஒன்று, மேலிருந்து கீழ். பிரமாதம் பிரமாதம். அருமை. அ ரு மை அருமை. ஏழு, இடமிருந்து வலம். மகன். மகன்னா முதலும் கடைசியுமாக இருக்குது. மை இன்னு. மைந்தன். My in the இன் மைந்தன். எட்டு, மேலிருந்து கீழ். திருத்தணி பெயர் சுருக்கம் தணிகை. த நீ கை தணிகை. பனிரெண்டு, இடமிருந்து வலம். செங்கல்பட்டின் சுருக்கம் செங்கை. சே இங்கை செங்கை. பனிரெண்டு, மேலிருந்து கீழ். உணவு டேஷ் ஆகாவிட்டால் பிரச்சனை தான். உணவு சே இருக்கா, செரிமானம். செரி மா ந இம் செரிமானம் ஆகாவிட்டால் பிரச்சனை தான். பதினாறு, இடமிருந்து வலம். முத்துக்கள் கொண்ட கனி. முத்துக்கள் கொண்டது மாதுளம்பழம். மா இருக்கு, து ல இம் ப ழ இம் மாதுளம் பழம். பதிமூன்று, மேலிருந்து கீழ். சிறிய வகை தேனீக்களிடம் இருந்து கிடைப்பது டேஸ் தேன். கொம்பு தேன். கோ இம் பு இத்து கொம்பு தேன். பத்தொம்போது, இடமிருந்து வலம். டேஷ் பாம்பை அடிப்பதில் என்ன வீரம் இருக்கிறது? செத்த பாம்பை. செத்த சே இத்த செத்த. பத்தொம்போது, மேலிருந்து கீழ்.
இதுவும் ஒரு தாவரம். இது சே இருக்கு டி, செடியும் ஒரு தாவரம். இருபத்தி ரெண்டு இடமிருந்து வலம். மேல் தளம். மேல் தளம் மாடி. மா டி மாடி. இருபது மேலிருந்து கீழ். தீவிரவாதிகளை கைது செய்வது தொடர்பான ஒரு சட்டம் தடா. தடா. இருபத்தி ஒன்று மேலிருந்து கீழ். காற்று டேஷ் இடம் விண்வெளி. காற்று புகாத இடம். பு கா. இருபத்தி மூணு இடமிருந்து வலம். வங்கதேசத்தின் தலைநகரம் டாக்கா. இக்கு தான் போடணும். டா இருக்கு, கா இருக்கு, நடுவில் இக்கு, டாக்கா தான் போடணும். அவ்வளோதான். பதினெட்டு மேலிருந்து கீழ். கயல். கயல்னா ஒரு மீன். மீ இன் மீன். இருபத்தி ஒன்று இடமிருந்து வலம். டேஷ் மன்னன் பூவிழி கண்ணன் ருக்மணிக்காக. என்னது? புன்னகை மன்னன் பூவிழி கண்ணன் ருக்மணிக்காக. புன்னகை. பூ இன் ந ஹை புன்னகை மன்னன். பதினேழு இடமிருந்து வலம். காற்று. காற்றுனா வாயு. வா யு வாயு. பதினைந்து மேலிருந்து கீழ். தன் வாழ்நாள் முழுவதும் சிறையில் இருக்க வேண்டிய தண்டனை பெற்றவர் ஆயுள் கைதி. ஆயுள் முழுவதும் அங்கே இருக்கணும். ஆயுள் கைதி, ஆயுள் கைதி. பதினான்கு மேலிருந்து கீழ். முதியவர்களை இந்த சொல்லால் குறிப்பிடுவது தவறு. என்னது? கிளம். கிளம். அப்போ என்ன பதினான்குன்னு பார்ப்போம். ஆமாம், கிளம். கி ழ இம் கிளம். பதினான்கு இடமிருந்து வலம். இந்தியாவின் முதல் பெண் ஐபிஎஸ் டேஷ் பேடி. கிரண் பேடி. கி ர இன் கிரண் பேடி. நான்கு மேலிருந்து கீழ். பாடுங்கள் ஆங்கிலத்தில் சிங்கு. சி இருக்கு, இங்கு தான் போடணும். சிங்கு. ஐந்து மேலிருந்து கீழ். நீரோட்டத்தின் தடை தேக்கம். தே இக் க இம் தேக்கம். பத்து இடமிருந்து வலம். முக டேஷ் நட்பது நட்பன்று என்கிறது குறள். முகநக. ந மட்டும்தான் போடணும், காய் இருக்கு நகை. பத்து மேலிருந்து கீழ். காவாலிகள் டேஷ் பலி கொடுப்பதில் நம்பிக்கையுடையவர்கள் என்பர். நரபலி. ந ர ரா மட்டும்தான் போடணும், நரபலி கொடுக்குறாங்க. ஒன்பது மேலிருந்து கீழ். டேஷ் பழகு என்றார் பாரதியார். சித்திரம் பழகு. சி இத் தி ர இம் சித்திரம் பழகு. பதினொன்று மேலிருந்து கீழ். நண்பர் என்பதை கம்யூனிஸ்டுகள் இந்த சொல்லால் குறிப்பிடுவர். சகா. ச ஹா சகா. பதினொன்று இடமிருந்து வலம். வரலாறு. வரலாறுனா சரித்திரம். ச இருக்கு ரி இத் தி ர இம் சரித்திரம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்து எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிடுவோம். இடமிருந்து வலம் முழுவதும் எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் முற்றிலும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்து எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.